13,000 people used to see. One வீக்கில் 13,000 14,000 போயிடும். இப்போ எவ்வளோ பேர் பார்க்குறாங்க? நான் ஒரு 8,000 9,000 10,000. சரி, நீ குறைஞ்சிருக்கியா கூடியிருக்கியான்னு கேட்டார்.
நன்றி. விரைவில் அதுக்கான எல்லா வேலைகளும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளலாம். 1 லட்ச ரூபா கொடுக்கக்கூடிய 10,000 பேர் இந்த திட்டத்திற்காக நாங்கள் வரவேற்கிறோம். அதில் ஒருவராய் நீங்கள் இருக்கலாம். ஸோ ராக் ஜீசஸ் ராயல் ஃபேமிலியினுடைய இந்த கனவு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொள்ளலாம்.
குறைஞ்சிருக்கு. சரி, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி உன் ஊழியத்தோட சொத்து மதிப்பு என்னன்னு கேட்டார். சோன் சோன்றவரே, இப்போ ஊழியத்தோட பரப்பளவு என்னன்னாரு? எத்தனை மடங்கு கூடியிருக்க? ஏறக்குறைய அப்போ ஒரு 20%னா இன்னைக்கு நான் 150. நீ வளர்ந்துருக்கிறியா வளரலையான்னு கேட்டார். கூடியிருக்கிறேன். அது எப்படி ஜஸ்டின் வியூவர்ஸ் குறைஞ்ச?
ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து வந்திருப்பீங்க. என்ன ஒரு உருட்டு உருட்டுறோம் பாருங்க. 2024 அடியெடுத்து வைக்க போறாராம். அப்போ ஆண்டவர் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாராம். என்னன்னா, யூடியூப் சேனல்ல 14,000 வியூஸ் போச்சு முதல்ல, இப்போ வியூஸ் குறைஞ்சிருக்கு, என்ன நினைக்கிற நீ அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அவர்கிட்ட கேட்கிறாராம். பொய் சொல்லலாம், டேய் எங்க இருந்துடா வர்றீங்க, ஏண்டா பொய் சொல்றது ஒரு அளவு வேண்டாமா? ஏண்டா ஜெஸ்டின் இந்தியா எங்கடா இருக்க நீ? ஏண்டா மனுஷனை முட்டாள் நினைச்சியா, இல்ல விசுவாசிகளை பைத்தியம் நினைச்சியா? பைத்தியக்கார பயல உன்னெல்லாம் எங்கடா நீங்கெல்லாம் எங்கடா இருந்து இருக்கிறீங்க? எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வேதத்தை வச்சு ஏன்டா ஏமாத்துறீங்க? பைத்தியக்கார பயல்களா, முட்டா பயல்களா, எரிச்சலா இருக்கு. ஆண்டவர் பேசினாரு, வியூஸ் குறைஞ்சிருக்கு, அது குறைஞ்சிருக்கு, இது குறைஞ்சிருக்கு. ஏண்டா இது மாடா பேசுவாரு? அதுக்காகவாடா ஆண்டவர் ரத்தத்தை சிந்தினாரு? நீ சும்மா பொய் சொல்லதுக்காடா ஆண்டவருடைய பைபிளை வச்சுக்கிட்டு இருக்க? பொய் சொல்லி பொழைக்கிறது வேற எங்கேயாவது போய் பொழைக்க வேண்டியாண்டா. எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை வச்சு பொய் சொல்றீங்களாடா? ஏண்டா டேய் ஜஸ்டின் இந்தியா, மனம் திரும்புடா, வேத புரட்டனே, பொல்லாத பிசாசின் மகனே. பொய் ஒரு அளவுக்கு சொல்லலாம், ஓராயிரத்தை சொல்லக்கூடாது. காதுல ரத்தம் வர்ற மாதிரி பொய் சொல்றானுங்க. இதுக்கு வேதமாடா கிடைச்சிது? வியூஸ் குறைஞ்சி போச்சான். வியூஸ் குறைஞ்சாலும் பரவாயில்ல, அதுல வந்து இவங்க மறுபடியும் அதை கட்டிங் பண்ணி நம்ம பார்ப்போம். என்ன
நான் 150, அதை 100% கிட்ட கூடியிருக்கிறேன். சரி, நீ வளர்ந்துருக்கிறியா வளரலையான்னு கேட்டார். கூடியிருக்கிறேன். அது எப்படி ஜஸ்டின் வியூவர்ஸ் குறைஞ்சிருக்கிறாங்க, நீ மட்டும் வளர்ந்துருக்க எப்படின்னாரு.
வியூஸ் குறைஞ்சிட்டான், பட் அவருடைய பண செல்வாக்கு கூடிட்டான். இதெல்லாம் பெருமை இல்லை, இது உலகத்துக்கு உண்டான ஒரு மாம்ச கிரியைகள். நமக்கு இந்த இடம் கிடையாது. பரலோகம் நம்ம கொண்டு போக போறதில்லை, கட்டிடங்களை நம்ம கொண்டு போக போறதில்லை, பணம் நம்மளோடு கூட வரப்போறதில்லை, நம்முடைய கிரியைகள் தானே போக போகிறது. வேதம் என்ன சொல்லுகிறது? அநேகரை பார்த்தா தசம்பாகத்தை குறித்து பேசுறாங்க. ஒரு 4 காரியத்தை வச்சுக்கிட்டு என்னெல்லாமோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை விட பைபிள்ல ஏகப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. பணத்துக்காக ஓடலாமா? ஒரு ஊழியன் பணத்துக்காக ஓடலாமா அல்லது விசுவாசிக்காக ஓடணுமா? அதாவது பேதுரு பெந்தேகோஸ்தே நாள்ல என்னன்னா 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவரு தன்னை முழுமையாக அர்ப்பணித்திருப்பாரு கடவுளோடு கூட, இயேசுவோடு கூட அவர் எவ்வளவு அர்ப்பணித்திருக்கிறாரு. எப்படி வந்தாங்க 3000 பேர்? எப்படி ரட்சிக்கப்பட்டாங்க? பரிசுத்த ஆவியினால் நிரம்பி ஆண்டவரோடு கூட அவர் பயணிச்சாரு. பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள்ளே இருந்ததுனால 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. ஆனா இவனுக்கு வியூஸ் போச்சுன்னா இவன் டுபாக்கூரு. கேட்கிறவன் என்ன முட்டாள்னு நினைச்சிட்டாங்களா? தமிழக விசுவாசிகளே, நீங்க அதை கவனிங்க. இந்த ஜெஸ்டின் இந்தியா போன்ற டுபாக்கூர்களுக்கு அங்கீகாரம் நீங்கள் தராதிருங்கள். இவங்களெல்லாம் நீங்க நம்பாதீங்க. உண்ணவும் உடுக்கவும் உங்களுக்கு உண்டாயிருந்தால் அதுவே போதும் என்று இருக்க கடவீர்கள். வேதம் அப்படித்தான் சொல்லுது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தினுடைய ஒத்த வேஷம் தெரியாத, பணத்துக்காக ஓடாத, இவைகளெல்லாம் வேண்டியவைகள், உங்களுக்கு ஏற்ற எல்லா காரியத்தையும் தருவார். குறையா இருக்கீங்களா? எல்லாத்தையும் தருவார். நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆண்டவர், இல்லாதவைகளை இருக்கிறதை போல அழைக்கிற தேவன். இப்படிப்பட்ட நூதன டுபாக்கூர்களுக்கு நீங்க பணம் அனுப்பியோ ஒரு நாசமோசமா செய்யக்கூடியவன், தனக்கென்று இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் பகுமானம், எல்லா விதத்திலும் பகுமானம், ஒரு ஆக மோசமான ஒரு செயலை செய்கிறார்கள். அதை நீங்க கவனிச்சு பார்க்கணும். வேதம் அப்படி சொல்லலை. நம்மிடத்தில் கொடுக்கப்பட்ட அந்த பைபிளில என்ன எழுதப்பட்டிருக்கிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொன்னார் என்பதை நீங்கள் கவனித்து பாருங்கள். புரியுதுங்களா? உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும், நாம ஒரு காணிக்கைன்னு யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத பாருங்க. யாராவது கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுங்க. பொக்கிஷம் பரலோகத்தில் இருக்கிறது. அதான் ஆண்டவர் சொன்னார், உங்களில் சிறியவர் யாருக்கு இதெல்லாம் செய்றீங்களோ, நான் என்னதான் அந்நியரா இருந்து என்னை சேர்த்து கொண்டீங்க, நான் பசியா இருந்தேன், எனக்கு ஆகாரம் தந்தீர்கள், இந்த சிறியவர்களுக்கு எதை செய்வீர்களோ அதையே எனக்கு செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அவங்க தான் பாக்கியவான்களா இருக்கிறார்கள் பரலோகத்திலே. இப்படி சம்பாத்தியம் பண்ணி கட்டடம் கட்டுறதுக்கும் இதுக்கும் அதுக்குமா தேவன் அவர்களோடு இல்லை. அவர்களுடைய தேவன் பணமே. ஜெஸ்டின் இந்தியா மற்றுமான இதர யாரு அந்த டுபாக்கூர் பாலசேகர் என்கிற டுபாக்கூர், இந்த ரெண்டு பேர்கிட்டையும் கடவுள் இல்லை. இந்த பிரபஞ்சத்தின் பிசாசானவன் பேலியாளின் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய பிசாசின் மகன்களாக இருக்கிறார்கள். இவர்களை நம்பி போகாதீங்க. புறஜாதியில கூட இல்லையா இந்த மாதிரி காரியம். இந்துக்கள்கிட்ட அப்படி இல்லை, முஸ்லீம்கள்கிட்ட அந்த மாதிரி இல்லை, ஏமாத்துற பழக்கமே இல்லை. கடவுளுக்கு பயந்து உண்மையா இருக்கிறாங்க. அவங்களே அவ்வளவு இதா இருக்கும்போது இது உண்மையான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எவ்வளவு ஒரு உண்மையான ஆண்டவர், அவருக்கு முன்பதாக எப்படி இருக்க வேண்டும், முன்மாதிரியா இருக்க வேண்டும். இந்த ஜெஸ்டின் இந்தியா டுபாக்கூர், டேய் சென்னையில எல்லாம் பூரா மழை வெள்ளத்துல இது பண்ணிட்டு கிடக்கானே, நீ கேட்க வேண்டியானடா. மக்களே, விசுவாச மக்களே, இது பண்ணுங்க, பணம் அனுப்புங்கடா, உதவி பண்ணுவோம், எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவோம், எல்லாம் நம்மளுடைய மக்கள், இயேசு கிறிஸ்து உண்டாக்குன மக்கள் தான்ப்பா அப்படின்னு சொல்லி செய்யுங்களேன், உதவி செய்யுங்களேன். அங்கே தேவனுடைய மகிமை படுமா படாதா? 100 கோடி 500 கோடி வச்சு என்னடா செய்ய போற? 2024 நீ இருக்க மாட்டடா, செத்து போவடா. இப்படிப்பட்டவன் வேதத்தில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. டேய் யார்ரா அவன்? பைத்தியக்காரப்பயல் ஜெஸ்டின் இந்தியா, டேய் உன்னதாண்டா, ஒன்னெல்லாம் பிளாடி ஃபூல்ஸுகள். வணக்கம்ங்க. என்னத்தை சொல்றது, டென்ஷன் ஆக்குறாங்க ஒவ்வொன்றையும் பார்க்க பார்க்க. ஆண்டவர் சொன்னதையே மறந்துட்டானுங்க, உபதேசத்தை மறந்துட்டானுங்க, நியாயப்பிரமாண வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம்னு போட்டு கோமாளி வேலையை பார்க்குறாங்க வேதத்தை வச்சுக்கிட்டு. இந்த வேதம் நமக்கு என்ன சொல்றது? புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு. புதிய உடன்படிக்கையினால் நம்மை மீட்டிருக்கார். இப்போ நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது மத்தேயு 5வது அதிகாரம், 6வது அதிகாரம், 7வது அதிகாரத்தில் இதெல்லாம் செய்ப்பா அப்படின்னு சொல்லி உபதேசமாக கொடுத்துருக்குறாங்க. இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க? வாக்குத்தத்தத்துக்கு போயிட்டானுங்க. வாக்குத்தத்தம் போயாச்சு, எல்லாத்தையும் போச்சு போட்டு இயேசுவை மறுதளிக்கிறானுங்க. இப்ப இவனுங்க இயேசு சொன்ன உபதேசத்தின்படி இருக்கிறாங்களா? பரிசுத்தத்தில் இருக்காங்களா? கிடையவே கிடையாது. காவலித்தனம் பண்றானுங்க. பணத்தாசை என்னும் விக்கிரக ஆராதனையை வச்சிருக்கிறானுங்க. இவனுங்க அடுத்தவனை சொல்றானுங்க விக்கிரக ஆராதனை. விக்கிரக ஆராதனை செய்கிறவன் கூட, அதை ஒரு இந்துக்கள் கூட அவன் கரெக்டாக இருக்கான். அந்த இதில் பயந்து கடவுளுக்கு பயந்து அப்படியே இதாக இருக்கும், பயபக்தியாக இருக்கும். அவன்கிட்ட கூட நீதிமான் இருக்கு, நீதி இருக்கு. செய்யப்படாது இந்த மாதிரியான அயோக்கியத்தனம் செய்யப்படாது, ஏமாற்றப்படாது, பொய் சொல்லப்படாது, இந்த மாதிரியான காரியங்கள் சுயத்தில் இருக்கு, சுயநீதியில் இருக்குப்பா. அதை அவன் கரெக்டாக கடைபிடிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை ராசாக்களா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.